Hi students, நம்ம இப்போ JEE main 2022ல் கேட்ட ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, sine inverse of sine of 2 pi divide by 3 plus cos inverse of cos of 7 pi divide by 6 plus tan inverse of tan of 3 pi divide by 4 is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழ்லையும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இதை கொஸ்டின் வந்து எந்த சாப்டரில் இருக்குது அப்படின்னா ஃபோர்த்து சாப்டரில் இருக்குது. நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் இருக்குது. இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள், அந்த கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணி இங்கே செய்ய போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ ஏற்கனவே நம்ம படிச்சிருந்த கான்செப்டை ஜஸ்ட் ரீகால் பண்ணுறோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நம்பர்ஸ் அப்படின்ற சாப்டரில் என்ன அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள் LCM, மீச்சிறு பொது மடங்கு, அது படிச்சிருப்போம். அது இங்கே யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி, அதில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. சைன் டீட்டா என்ன, காஸ் டீட்டா, டேன் டீட்டா, அதோட வேல்யூ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது இங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு 11th ஸ்டாண்டர்டில் என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா செட்ஸ், ரிலேஷன்ஸ் அண்டு ஃபங்க்ஷன்ஸ், அந்த கான்செப்டை நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதோட இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன், அதே நேர்மாறு சார்புகள் கொடுத்துருப்பாங்க, அதை இங்கே யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அது 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருப்போம், அதை இங்கே யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு 12th ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்றது சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை இங்கே பயன்படுத்தி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ண போகிறோம். என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, sine inverse of sine x equal to pi minus x, close interval pi by 2 to 3 pi by 2. அப்போ என்ன அப்படின்னா பை பை 2 அப்படின்றது 90 degree less than or equal to x less than or equal to 270 degree. எக்ஸோட வேல்யூ இந்த இன்டர்வலில் இருக்கும்போது sine inverse of sine x equal to pi minus x. Suppose எக்ஸோட value minus pi by 2 to plus pi by 2க்குள்ள இருந்துச்சுன்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் எக்ஸோட வேல்யூ எக்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் எக்ஸோட வேல்யூ எப்போ 2 பை மைனஸ் எக்ஸ் கிடைக்குமா, எக்ஸோட value close interval pi to 2 பைக்குள்ளே இருக்கணும். இந்த பைக்கும் 2 பையில் இருக்கும்போது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் எக்ஸோட வேல்யூ 2 பை மைனஸ் எக்ஸ் கிடைக்கும். Next tan inverse of tan எக்ஸோட வேல்யூ எப்போ எக்ஸ் மைனஸ் பை கிடைக்கும் அப்படின்னா இந்த எக்ஸோட value open interval pi by 2 to 3 pi by 2க்குள்ளே இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டியாக நம்ம யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? இந்த மெயினாக இந்த மூணு ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ கொஸ்டின் போவோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து first sine inverse of sine 2 pi by 3யோட value calculate பண்ணணும். அடுத்து cos inverse of cos 7 pi divide by 6 அதோட வேல்யூ. அடுத்து tan inverse of tan of 3 pi divide by 4 அதோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்புறம் மொத்தமாக ஆட் பண்ணிக்கலாம். First sine inverse of sine 2 pi by 3யோட value calculate பண்ணுவோம். இங்கே என்ன ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா sine inverse of sine x equal to pi minus x அப்படின்றது. ஏன் அப்படின்னா இங்கே எக்ஸோட value pi by 2 to 3 pi by 2 இருக்கணும். பை பை 2 அப்படின்னா 90 degree less than or equal to x less than or equal 3 pi by 2னா 270 degree. Okay, இப்போ 2 பை பை 3 கொடுத்துருக்காங்க. இப்போ 2 பை பை 3யோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா 2 இன்ட்டு பை பை 3யோட வேல்யூ 60 டிகிரி. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 2 பை பை 3 அப்படின்னா 120 டிகிரி அப்படின்னு கிடைக்கும். அப்போ இங்கே 120 டிகிரின்னு 90 டிகிரிக்கும் 270 டிகிரிக்கு நடுவில் இருக்கும். ஸோ அப்போ இந்த ப்ராப்பர்ட்டியாக நம்ம இங்கே யூஸ் பண்ணலாம். அப்போ sine inverse of sine 2 pi by 3 equal to pi minus x. By பேல பை போட்டோம், மைனஸ் எக்ஸுக்கு பேல என்ன இருக்குது? 2 pi divide by 3. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? எல்சி எடுக்கிறோம், மூணால் பெருக்கிறோம். 3 pi minus 2 pi whole divide by 3 equal to 3 பைலேருந்து 2 by separate பண்ணால் பைன்னு கிடைக்கும், பை 3. அப்போ sine inverse of sine 2 pi divide by 3 equal to pi by 3. ஓகேங்களா? இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணியும் இதோட வேல்யூ கால்குலேட் பண்ணலாம். என்ன அப்படின்னா sine of pi minus theta equal to sine theta அப்படின்ற ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி. அப்போ இங்கே வந்து sine inverse of sine 2 pi divide by 3 equal to sine inverse of இந்த 2 பை டிவைட் பை 3 இருக்குல்ல, அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 2 pi divide by 3 equal to pi minus pi divide by 3ன்னு எழுதிக்கலாம். ஏன் அப்படின்னா 3 into pi, 3 pi minus pi என்ன கிடைச்சிரும்? 2 பை கிடைச்சிரும். அப்போ 2 பை டிவைட் பை 3 கிடைச்சிரும். அப்போ இங்கே 2 பை டிவைட் பை 3க்கு நம்ம என்ன எழுதிக்கலாம்னா pi minus pi by 3 அப்படின்னு எழுதிக்கலாம். Equal to sine inverse of sine of pi minus pi by 3. அப்போ சைன் ஆஃப் பை மைனஸ் டீட்டாவோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா சைன் டீட்டான்னு கிடைக்கும். அப்போ sine of pi minus pi by 3னா sine pi by 3 அப்படின்றது கிடைக்கும். Okay, sine inverse of sine pi by 3 என்ன கிடைக்கும் அப்படின்னா பை பை 3 கிடைக்கும். ஏன் அப்படின்னா sine inverse of sine x Equal to x எப்போ கிடைக்கும்? இப்போ தான் பார்த்துருந்தோம் property. X belongs to close interval minus pi by 2 comma plus pi by 2 இந்த இன்டர்வல் இருக்கும்போது அப்போ sine inverse of sine 2 pi divide by 3யோட value pi by 3 கிடச்சிருக்கு. இங்கேயும் sine inverse of sine 2 pi divide by 3யோட value pi by 3 தான். ஸோ அப்போ இந்த sine inverse of sine 2 pi by 3யோட value ரெண்டு மெத்தடில் கால்குலேட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து வந்து ரெண்டாவது வந்து cos inverse of cos of 7 pi divide by 6 அதோட வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ இந்த cos inverse of cos of 7 pi divide by 6 இந்த வேல்யூ கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம்னா cos inverse of cos x equal to 2 pi minus x இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த 7 பை டிவைட் பை 6ஓட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா 7 pi divide by 6 equal to 7 into pi by 6ஓட value என்ன நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா 30 degree. 7 into 30 degree 210 degree. அப்போ 210 டிகிரின்றது இந்த இன்டர்வலில் இருக்கும். இங்கே பைனா 180 degree less than equal to x less than equal 2 பைனா 360 degree. So அப்போ இந்த 210 டிகிரின்றது இந்த இன்டர்வலில் இருக்கும். ஸோ அப்போ அதனால் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ cos inverse of cos 7 pi divide by 6 equal to 2 pi minus x. அப்போ 2 பை மைனஸ் எக்ஸுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா 7 பை டிவைட் பை 6. அப்போ இங்கே பெருக்கிறோம், 6 into 2 pi 12 pi ஆயிரும், minus 7 pi divide by 6. அப்போ ஈக்குவல் டு 12 பைலேருந்து 7 பை சப்ட்ராக்ட் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? 5 pi divide by 6. அப்போ cos inverse of cos of 7 pi divide by 6ஓட value என்ன கிடைக்குதுன்னா 5 பை டிவைட் பை 6 அப்படின்றது. ஓகே, இதே மாதிரி இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம கால்குலேட் பண்ணலாம். என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணினா இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். Cos of 2 pi minus theta equal to cos theta அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இப்போ cos of 7 pi divide by 6 இதை எப்படி எடுக்கலாம்னா cos of 2 pi minus 5 pi divide by 6 எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த பாருங்கள், 6 into 2 pi 12 pi, 12 பைலேருந்து 5 பை சப்ட்ராக்ட் பண்ணால் 7 பை வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கிறோம். Cos of 2 pi minus theta என்ன கிடைக்கும்? Cos theta. அப்போ இங்கே என்ன வந்துடும்? Cos of 5 pi by 6. அப்போ cos of 7 pi by 6ஓட value எப்படி எழுதிக்கலாம்னா cos of 5 pi divide by 6 அப்படின்றது. இப்போ ரெண்டு சைடு காஸ் இன்வர்ஸ் எடுப்போம். அப்போ cos inverse of cos of 7 pi divide by 6 equal to cos inverse of cos of 5 pi by 6. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா 5 pi divide by 6.
எப்போ எந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி செய்கிறோம் அப்படின்னா, இங்கே cos inverse of cos x ஓட வேல்யூ எப்போ எக்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, எக்ஸோட வேல்யூ க்ளோஸ் இன்டர்வல் 0, பைக்குள்ளே இருக்கும்போது தான். இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே செஞ்சுருக்கோம். ஓகே, அப்போ இந்த ரெண்டு மெத்தட்லையும் சரி, நம்மளுக்கு cos inverse of cos of 7 pi divide by 6ஓட value என்ன வந்திருக்கு? 5 pi divide by 6 அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா tan inverse of tan 3 pi by 4ஓட மதிப்பு கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ tan inverse of tan 3 pi divide by 4ஓட value calculate பண்ணுறதுக்கு என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம்னா, tan inverse of tan x equal to x minus pi அப்படின்ற ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 pi by 4 equal to 3 into pi by 4னா 45 degree. இதை பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? 135 டிகிரி, 135 டிகிரி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பை பை 2 அப்படின்னா 90 degree less than x less than 270 degree. ஏன்னா 3 பை டிவைட் பை 2னா 270 டிகிரி. இந்த 135 டிகிரின்றது இந்த இன்டர்வலில் இருக்கும். ஸோ அப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே யூஸ் பண்ணலாம். அப்போ tan inverse of tan of 3 pi by 4 equal to x, எக்ஸுக்கு பதிலா என்ன இருக்குது? 3 pi by 4 minus pi. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? மீச்சியமாக எடுக்கிறோம், பெருக்கிறோம். அப்போ 3 pi minus 4 pi divide by 4. 3 pi minus 4 pi என்ன கிடைக்கும்? மைனஸ் பை அப்படின்றது கிடைக்கும், டிவைட் பை 4. அப்போ இதோட value minus pi divide by 4 அப்படின்றது கிடச்சிருக்கு. Tan inverse of tan of 3 pi by 4 value minus pi divide by 4ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் வேறு மெத்தடில் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். எந்த ப்ராப்பர்ட்டினா இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி. ஓகேங்களா? சரி, அப்போ tan 3 pi by 4 equal to tan of 3 pi divide by 4 அப்படின்னா 135 டிகிரி. அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா pi minus pi by 4. அப்போ 180 டிகிரியிலேருந்து 45 டிகிரியை சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 135 டிகிரி கிடைக்கும். அப்படி தான் எழுதியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, அப்புறம் டேன் ஆஃப் பை மைனஸ் டீட்டாவோட வேல்யூ என்ன கிடைக்கும்? மைனஸ் டேன் டீட்டான்னு கிடைக்கும். ஏன் இங்கே மைனஸ் டேன் டீட்டா கிடைக்குது அப்படின்னா பை மைனஸ் டீட்டான்றது செகண்ட் குவாட்ரண்ட்டில் வரும். ஓகேங்களா? செகண்ட் குவாட்ரண்ட்டில் வந்து டேன் வந்து நெகட்டிவ். ஸோ அதனால தான் இங்கே மைனஸ் சைன் வருது. அப்போ இங்கே மைனஸ், இங்கே டீட்டாவுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? பை பை 4. அப்போ minus tan Pi by 4. Minus tan டீட்டானா நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Tan of minus டீட்டான்னு எழுதிக்கலாம். ஏன் மைனஸ் டீட்டான்றது எந்த கால்வட்ட பகுதியில் வரும்னா நாலாவது கால்வட்ட பகுதியில் வரும். நாலாவது கால்வட்ட பகுதியில் வந்து டேன் வந்து நெகட்டிவ். அதனால தான் டேன் ஆஃப் மைனஸ் டீட்டா என்ன கிடைக்கும்? மைனஸ் டேன் டீட்டான்னு கிடைக்கும். அப்போ மைனஸ் டேன் டீட்டாவை நான் எப்படி எழுதிக்கலாம்னா tan of minus pi by 4 அப்படின்னு எழுதிக்கலாம். சரி, இப்போ என்ன செய்யணும்னா ரெண்டு சைடு என்ன எடுக்கணும்? டேன் இன்வர்ஸ் எடுக்கணும். அப்போ tan inverse of tan 3 pi by 4 equal to tan inverse of tan of minus pi by 4 equal to minus pi by 4 அப்படின்ட்டு வந்துடும். இந்த இடத்துல எந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா tan inverse of tan x equal to எப்போ x கிடைக்கும்னா எக்ஸோட value open interval minus pi by 2 comma plus pi by 2 அந்த இன்டர்வலில் இருக்கும்போது தான் இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணியிருக்கோம். Tan inverse of tan of 3 pi divide by 4ஓட value இங்கே ரெண்டு மெத்தட்லேயும் நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடச்சிருக்கு அப்படின்னா மைனஸ் பை டிவைட் பை 4ன்றது தான் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம மூணு வேல்யூ கால்குலேட் பண்ணிட்டோம். ஓகே, ஃபஸ்ட்டு வேல்யூ என்ன அப்படின்னா sine inverse of sine of 2 pi by 3யோட value என்ன கிடச்சி? Pi by 3. Next cos inverse of cos of 7 pi divide by 6ஓட value 5 pi divide by 6 கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா tan inverse of tan of 3 pi divide by 4ஓட value minus pi by 4 அப்படின்றது கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த மூணையும் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் கொஸ்டின். இந்த வேல்யூ, அடுத்து second value, next third value, இந்த மூணு வேல்யூயும் ஆட் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு வேல்யூ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணணும், கூட்ட போகிறோம். Sine inverse of sine 2 pi by 3யோட value என்ன வந்திருக்கு? Pi divide by 3 plus cos inverse of cos of 7 pi divide by 6ஓட value என்ன வந்திருக்கு? 5 pi divide by 6. Next tan inverse of tan of 3 pi divide by 4ஓட value என்ன வந்திருக்கு? மைனஸ் பை பை 4. ஏன் அப்படின்னா இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வந்துடும்? மைனஸ் வந்துடும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டினாமினேட்டரில் பாருங்களேன், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பகுதிகளில் வெவ்வேறு எண்கள் இருக்குது. அப்போ இந்த பின்னங்களை கூட்ட முடியாது. ஸோ அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா டினாமினேட்டர் பூரா சேமாக வரணும். அப்போ என்ன செய்யணும்? நம்ம எல்சிஎம் எடுக்கணும், மீச்சிமாக எடுக்கணும். அப்போ 3 6 4 இதுக்கு மீச்சியமாக எடுக்கணும். அப்போ என்ன செய்வோம் அப்படின்னா இந்த 3ல எது காமனாக இருக்குது அப்படின்றத எடுக்க போகிறோம். இங்கே 3 இருக்குது, இங்கே 6 இருக்குது. அப்போ இந்த 3 வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே 1 ஆயிரும். இங்கே 3 வெளியே எடுத்தோம்னா 2 × 3 6. இங்கே 3ன்றது எடுக்க முடியாது, காமனாக இல்லை. ஸோ அப்போ அதனால் 4 அப்படியே வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் காமனாக என்ன இருக்குது அப்படின்னா 2 வெளியே எடுத்துடலாம். இங்கே 1 அப்படியே வரும், இங்கே 2 வெளியே எடுத்துட்டோம். அப்போ ஓ ரெண்டா 2, அடுத்து ஈரெண்டா 4, அடுத்து அவ்வளோதான். நெக்ஸ்ட் இதை ஃபுல்லாக பெருக்கிறணும். அப்போ நம்மளுக்கு என்ன மீச்சியமாக கிடைக்கும்? 3 × 2 6, 6 × 2 12. இப்போ மீச்சியமாக நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 12 கிடச்சிருக்கு. அப்போ இங்கே எல்லாருமே என்ன வரணும்? 12 வரணும். அப்போ இங்கே என்ன செய்யணும் அப்படின்னா இங்கே 4ஆல் பெருக்கினாத்தே 12 கிடைக்கும். அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கணும். அப்போ 4 pi divide by 12 plus இங்கே 12 வரணும். 12 வரணும்னா எதால் பெருக்கணும்? 2ஆல். அப்போ மேலேயும் 2ஆல் தான் பெருக்கணும். அப்போ மேலேயும் 2ஆல் பெருக்கும், கீழே 2ஆல் பெருக்கும். அப்போ என்ன கிடைக்கும்? 5 பை இன்ட்டு 2 10 பை பை 6 × 2 12 மைனஸ் இங்கே 12 கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? 3ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 3ஆல் பெருக்கணும். அப்போத்தான் மதிப்பு மாறாது. அப்போ 3 பை பை 12. இப்போ என்ன வந்துருச்சு அப்படின்னா பகுதியில் பூரா என்ன வந்துருச்சு? 12 வந்துருச்சு. அப்போ இந்த பின்னங்களை நம்ம கூட்டிடலாம். அப்போ equal to 4 pi plus 10 pi minus 3 pi by 12 equal to, இப்போ வந்து இது ரெண்டையும் கூட்டிட்டு இதை கழிக்கணும். அப்போ 4 pi plus 10 pi என்ன கிடைக்கும் அப்படின்னா 14 pi minus 3 pi divide by 12 equal to 14 பைலேருந்து 3 by subtract பண்ணோம்னா என்ன கிடைக்கும்னா 11 பை அப்படின்றது கிடைக்கும். டிவைட் பை கீழே என்ன இருக்குது? 12. அப்போ என்ன ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு? 11 பை டிவைட் பை 12 கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணால் அதோட மதிப்பு என்ன வந்திருக்கு? 11 பை பை 12 கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இந்த கொஸ்டினில் 11 பை டிவைட் பை 12 எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஆன்சரே இருக்குது. இப்போ மிச்சம் எல்லாம் ராங், தவறான விடை. அப்போ ஃபஸ்ட் ஆன்சர் தான் நம்மளுக்கு கரெக்டு. 11 பை டிவைட் பை 12 அது நம்மளுக்கு சரியான ஆன்சர் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். Thank you students. நன்றி, வணக்கம்.